அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண்ணும் அவசியம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய, தினசரி ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண்ணும் ஓத வேண்டிய ஏழு சூறாக்கள் பற்றிய பதிவு தான் இது. அந்த ஏழு சூறாக்கள் என்னென்ன சூறா, எந்தெந்த இடத்துல ஓதணும், எந்த சூறாவை ஓதுனா என்ன பலன் கிடைக்கும் பற்றிய பரிபூர்ணமான பதிவு தான் இது. பல உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள் எழுதுறாங்க, இந்த ஏழு சூறாவையும் ஒரு முஸ்லிம் அவருடைய வாழ்க்கையில வளமையாக்கிக்கிட்டாரு, தொடர்ச்சியா ஓதிட்டு வர்றாரு அப்படின்னா அவருடைய வாழ்க்கை அதிகபட்சமா நாற்பது நாள்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கும். அந்த நாற்பது நாள் கழிச்சு அவரே தன்னுடைய நாற்பது நாளுக்கு முந்தைய வாழ்க்கையை பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை அல்லாஹ் அவருக்கு கொடுக்குறான் அப்படின்னு மார்க்க அறிஞர்கள் பதிவு செய்றாங்க. இப்ப தொடர்ச்சியா அந்த ஏழு சூறாக்களை பத்தி விளக்கம் கொடுக்கிறேன் பாருங்க. முதலாவது சூரா சூரத்துல் யாசீன். இருபத்தி ரெண்டாவது ஜுசுல கடைசியா பதிவாகிற சூரா சூரத்துல் யாசீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, அல் குர்ஆனுடைய இதயம் தான் சூரத்துல் யாசீன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த அல் குர்ஆனுடைய இதயமான யாசீன் சூறாவை யாரு ஒருத்தர் தினசரி வளமையா ஓதிட்டு வர்றாரோ அவருடைய வாழ்வுல அல்லாஹ் மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்துறான். அல்லாஹ் அவருக்கு எல்லா மன கஷ்டங்களையும் போக்கிடுறான். அல்லாஹ் அவருடைய மனசுல நிம்மதியை பதிய வைக்கிறான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு மகிழ்ச்சினா, இந்த உலகத்துல எந்த அளவுக்கு எவ்வளவு பணக்காரராக இருந்தாலும் சரி, எவ்வளவு பணம் கொடுத்தும் வாங்க முடியாத ஒரு சந்தோஷம், எந்த ஒரு மனிதராலையும் நமக்கு கொடுக்க முடியாத ஒரு சந்தோஷத்தை அல்லாஹ் அந்த அடியாருக்கு யாசீன் சூரா ஓதுறது மூலமா கொடுக்கிறான். அப்படிப்பட்ட மகிழ்ச்சிக்கு காரணமாகிற ஒரு சூரா தான் சூரத்துல் யாசீன். இந்த சூரத்துல் யாசீனை தினசரி நம்முடைய வாழ்க்கையில ஃபஜர் தொழுது முடிச்சுட்டு ஆரம்ப கட்டமா ஃபஜர் தொழுது முடிச்சுட்டு யாசின் ஓதாம அடுத்த வேலைக்கு நம்ம போகக்கூடாது இன்ஷா அல்லாஹ். அடுத்து ரெண்டாவது சூரா சூரத்துல் வாக்கியா. இருபத்தி ஏழாவது ஜுசுல பாதியில பதிவாகிற சூரா தான் இந்த சூரத்துல் வாக்கியா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறாங்க, யார் ஒருத்தர் சூரத்துல் வாக்கியாவை தொடர்ச்சியா ஓதிட்டு வர்றாரோ அல்லாஹ் அந்த அடியாருக்கு வறுமையுடைய வாடையை கூட ஹராமாக்கிட்டான்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவுக்கு ஒவ்வொரு அடியாருடைய பொருளாதார வாழ்க்கையிலையும் ஃபினான்ஷியலா மிகப்பெரிய பரக்கத்தை ஏற்படுத்துகிற, அவருடைய வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிற ஒரு சூரா தான் சூரத்துல் வாக்கியா.
இந்த சூறாவை நம்முடைய வாழ்க்கையில தினசரி வளமையா மகரிபு தொழுதுட்டு கரெக்டா பிந்தைய ஒவ்வொரு நாளுடைய பிந்தைய நேரத்துல மகரிபு தொழுதுட்டு ஓதி முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு நம்ம போவோம் இன்ஷா அல்லாஹ். மூன்றாவது சூறா சூரத்துல் முல்க். இருபத்தி ஒன்பதாவது ஜுசுல ஆரம்பமா பதிவாகிற சூறா தான் தபாரக்கல்லதீன்னு வர்ற இந்த சூரத்துல் முல்க். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எந்த ஒரு அடியார் சூரத்துல் முல்க தொடர்ச்சியா ஓதிட்டு வர்றாரோ அல்லாஹ் அவருக்கு கபருடைய வேதனையிலிருந்து நிச்சய பாதுகாப்பு கொடுக்கிறான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதாவதுங்க, நம்முடைய மறுமை வாழ்க்கைக்கான முதல் படித்தட்டுல அல்லாஹ் முழுமையான வெற்றியை கொடுக்கிறான். முக்கியமான இந்த கபருடைய வேதனையிலிருந்து மிக அவசியமாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒன்றான இந்த கபருடைய வேதனையிலிருந்து அல்லாஹ் அந்த அடியாருக்கு நிச்சயமாக பாதுகாப்பு கொடுக்குறான். அப்படிப்பட்ட சூரத்துல் முல்க் ஓதுறதுக்கு சிறந்த நேரம் என்னன்னா, இஷா தொழுது முடிச்சுட்டு நம்முடைய சுன்னத்து மற்றும் வித்ருவாஜிப் தொழுகைகளை தொழுது முடிச்சுட்டு சூரத்துல் முல்க் ஓதிட்டு நம்ம கிளம்பலாம். அதுதான் சூரத்துல் முல்க் ஓதுறதுக்கு சிறந்த நேரமாக இருக்கும். அடுத்து நான்காவது சூரா மூன்று குல் சுறாக்கள். மூன்று சுறாக்கள், அதாவது குர்ஆனுடைய கடைசியில் பதிவாகிற மூன்று குல் சுறாக்கள். குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ். இந்த மூன்று சூறாவையும் நம்ம எப்போ ஓதலாம் அப்படின்னா, சாப்பிட்டுட்டு இரவுல சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்கு முன்னாடி தொடர்ச்சியாக ஓதிட்டு வரலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழ்நாள் முழுக்க தினசரி இந்த மூன்று சூறாவையும் ஓதி தன்னுடைய கரங்களில் ஊதி கரங்கள் கைகள் எற்ற அளவுக்கு உடல் முழுக்க தேய்ச்சிட்டு படுத்திருக்கிறாங்க. தன்னுடைய மகளாருக்கும் மற்ற முஸ்லிம்களுக்கும் இதே இதே விஷயத்தை இதே அமலை செய்யறதுக்கு ஏவியும் இருக்கிறாங்க. அந்த அளவிற்கு சிறப்பிற்குரிய மூன்று சுறாக்கள் தான் இந்த சுறாக்கள். இந்த சுறாக்களை நம்ம ஓதணும் அப்படின்னா இன்னைக்கு காலத்தில் ரொம்பவே அவசியமான ஆபத்தான நம்ம கவனிக்க வேண்டிய கந்திரி கண் திருஷ்டி, பொறாமை, அந்த சூனியம், செய்வினை மாதிரி பொறாமை எல்லா முசீபத்துகளையும் விட்டு அல்லாஹ் நமக்கு நிச்சயமா கண்டிப்பா பாதுகாப்பு கொடுக்கிறான். அடுத்து அஞ்சாவது ஆயத்துல் குர்சி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, குர்ஆன்லேயே ஆகச்சிறந்த வசனம்னா அது ஆயத்துல் குர்சி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆயத்துல் குர்சி நம்ம ஓதுறதுக்கு சிறந்த இடம் எதுனா, ஒவ்வொரு நாளும் ஐவேளை ஃபர்லு தொழுகைகளுக்கு பின்னாடி நம்ம ஓதணும். ஃபர்லு தொழுதுட்டு எந்த ஒரு அடியார் தொடர்ச்சியாக ஆயத்துல் குர்சியை ஓதி முடிக்கிறாரோ அந்த அடியாருக்கும் சொர்க்கத்துக்கும் நடுவில் அவருடைய இறப்பு மட்டும்தான் திரையா இருக்கும்னு சொன்னாங்க. சுபஹானல்லாஹ். அதற்கான விளக்கம் என்ன? எந்த ஒரு அடியார் தொடர்ச்சியாக ஃபர்லு தொழுகைகளை சரிவர நிறைவேற்றி அதற்கு தொடர்ச்சி ஆயத்துல் குர்சியும் ஓதிட்டு வர்றாரோ அவர் இறந்துட்டார் அப்படின்னா நேரடியாக சொர்க்கத்துக்கு போயிடுறாரு. சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய பாக்கியம்! அப்படிப்பட்ட பாக்கியத்திற்கு காரணமாகிற ஒரு ஒரு ஆயத்து தான் இந்த ஆயத்துல் குர்சி. இந்த ஆயத்துல் குர்சி ஐவேளை ஃபர்லுக்கு பின்னாடி கண்டிப்பாக ஓதிக்குவோம். அதே மாதிரி நம்ம வெளியில் போக போகிறோம் அப்படின்னா இந்த ஆயத்துல் குர்சி ஓதுறோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு ஒரு மலக்கு பாதுகாப்பாக நியமிக்கிறான். ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா இந்த ஆயத்துல் குர்சி ஓதணும் அப்படின்னா அந்த காரியத்தில் அல்லாஹ் நமக்கு முழுமையாக உதவி செய்கிறான். அடுத்து ஆறாவது சூரா சூரத்துல் கஹ்ஃப். வார வாரம் வெள்ளிக்கிழமைகளில் அன்றைய ஜும்மா தினத்தில் நம்ம இந்த சூரத்துல் கஹ்ஃபை ஓதி முடித்தோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு மறுமை நாளுடைய சோதனைகளை விட்டும், குறிப்பாக தஜ்ஜாலுடைய குழப்பங்களை விட்டும் முழுமையாக ஒரு பாதுகாப்பை கொடுக்குறான், ப்ரொடெக்ஷனை கொடுக்குறான். இதற்கு விளக்கம் எழுதுகிற முஹத்திஸீன்கள் சொல்கிறாங்க, இந்த சூரத்துல் கஹ்ஃபை வாரத்தில் ஒரு நாள் ஜும்மாவுடைய தினத்தில் யார் ஒருத்தர் ஓதுறாரோ அல்லாஹ் அந்த அடியாருக்கு வெளிப்படையான மற்றும் மறைமுகமான எதிரிகளை விட்டு முழுமையான பாதுகாப்பை கொடுக்குறான்னு முஹத்திஸீன்கள் பதிவு செய்கிறாங்க. அடுத்து ஏழாவது சூரா சூரத்துல் லுஹா. குர்ஆன்ல முப்பதாவது ஜுசுல தொண்ணூற்றி மூன்றாவது பதிவாகிற சூரா வல்லுஹா வல்லைலி இதா சஜான்னு ரொம்ப பிரபல்யமான சூரா தான் இந்த சூரா. இந்த சூறாவை எந்த ஒரு அடியான், எந்த ஒரு முஸ்லீம் அவருக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, ரொம்ப சோர்வாக இருக்குது, கவலையாக இருக்குது, டிப்ரெஷனாக இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் இந்த சூரா ஒரு முஸ்லீம் ஓதுனாரு அப்படின்னா அந்த நொடியில் அல்லாஹ் அவருக்கு ஆறுதலை கொடுக்குறான், மனசில் நிம்மதியை கொடுக்குறான், ஒரு திருப்தியை கொடுக்குறான் அப்படின்னு முஹத்திஸீன்கள் பதிவு செய்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த ஒரு சூறாவை ஒரு அடியான் கஷ்டப்படுற நேரத்தில், மனசு கஷ்டமாக இருக்கிற நேரத்தில் ஓதுனாரு அப்படின்னா அந்த கஷ்டத்துக்கு காரணமான விஷயத்தில் அல்லாஹ் ஒரு நல்லதை நாடுறான், அல்லாஹ் அந்த கஷ்டத்துக்கு காரணமானதை நிறைவேற்றி கொடுத்துறான், அந்த கஷ்டத்துல இருந்து அல்லாஹ் அவரை விடுவிச்சிடுறான் அப்படின்னு முஹத்திஸீன்கள் பதிவு செய்கிறாங்க. இந்த சூறாக்களை எல்லாம் மனப்பாடமாக தெரிஞ்ச முஸ்லிம்கள் கூட பார்த்து ஓதுறது தினசரி சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம தினசரி இந்த சூறாக்களை பார்த்து ஓதுறது மூலமாக அந்த சூறாக்களில் அந்த ஆயத்துகளில் தவறு வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அதுதான் சிறந்த விஷயம்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம நிறைய முஸ்லிம்களுக்கு இந்த பதிவுக்கு பின்னாடி இந்த சூறாக்களை எல்லாம் ஓதணும் அப்படின்னு ஆசை வந்திருக்கும். ஆனால் குர்ஆன் ஓத தெரியாத முஸ்லீம்களாக இருக்கிறோம். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். கூடிய விரைவில் நம்ம எந்த வயசில் இருந்தாலும் நம்ம குர்ஆன் ஓத கற்றுக்கணுங்க. இப்போ அதுவரை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த தமிழ் யாசின், தமிழ் வாக்கியம் அதெல்லாம் தமிழில் இந்த வசனங்களை பதிவு பண்ணி விற்கிறாங்களே, பதிவு பண்ணி வச்சிருக்கிறோமே, அதெல்லாம் நம்ம ஓதலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக ஓதலாம். அல்லாஹ் அதுக்கும் நமக்கு நன்மையை கொடுப்பான். இன்னும் சில பேருக்கு இப்படி ஒரு இப்படி சில பேர் பண்ணுவாங்க. அதாவது சூறாக்கள் அந்த யூடியூபுகளில் ஓத விட்டு கேட்பாங்க, இன்னொரு சிலரை ஓத வச்சு கேட்பாங்க. இந்த மாதிரி ஓதுறதை கேட்டால் அந்த நன்மைகள் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு ஒரு சிலர் கேள்வி கேட்குறாங்க. அதே நன்மையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு சூறா ஓதுறதை கேட்கிறவருக்கும் ஓதுறவருக்குரிய நன்மைகளை அல்லாஹ் கொடுக்குறான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதனால அப்படி நம்ம சூறாக்களை ஓத வச்சு கேட்கறது மொபைல் ஃபோனில் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு மனிதரை நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள ஓத வச்சு கேட்டாலும் சரி, அல்லாஹ் அதற்குரிய கூலியை கேட்குற உங்களுக்கும் கொடுக்குறான். அல்ஹம்துலில்லா. ஆக இந்த ஏழு சூரா சூறாக்களையும் வளமையாக ஞாபகம் வச்சு தொடர்ச்சியாக ஓதிட்டு வரும். இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை குறைஞ்சபட்சம் அதிகபட்சமாக ஒரு நாற்பது நாளில் நம்ம சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். வல்ல அல்லாஹ் குர்ஆனுடைய தொடர்பில் வாழ்ந்து வஃபாத்தாகக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. சிறந்த முஸ்லிமாக வாழ்ந்து வஃபாத்தாகும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.